அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மகர லக்னக்காரங்க ஏழாம் இடமான கடகத்தை எப்படி புரிஞ்சுக்கணும், ஏழாம் அதிபதியான சந்திரனை எப்படி சரியாக புரிஞ்சுக்கிட்டா லைஃப்பை சிறப்பாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் மகர லக்னத்தில் பிறந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களோட சமூகம், வாழ்க்கை துணை, பங்காளிகள், நண்பர்கள், தொழில் பார்ட்னர், இவங்களோட அப்ரோச், இவங்களோட நம்ம பண்ணுற டீலிங், செயல்கள், எண்ணங்கள், உணர்வுகள், சம்பவங்கள் எல்லாமே சந்திரனோட கேரக்டரில் தான் இருக்கும். சந்திரனோட தன்மைகளில் ஒத்து போகிற மாதிரி தான் எல்லாமே அமையும். ஏன்னா ஏழாம் இடம் கடகமாகவும் அதோட அதிபதி சந்திரனாகவும் இருக்கிறதுனால. அப்போது நீங்கள் சந்திரனோட பாசிட்டிவ், நெகட்டிவ்ஸ், பாசிபிலிட்டி, அதோட கருத்தியல், அதில் பண்ணுற மிஸ்டேக்குகள், அதில் இருக்கிற நிறைய நல்ல தன்மைகள், இது எல்லாத்தையும் எந்த அளவு தெரிஞ்சு நீங்கள் வாழ்க்கை துணை மேலேயும் சமூகத்து மேலேயும் பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவு உங்களோட லைஃபு பாசிட்டிவாக மாறும். அப்போது உங்களுக்குள்ள சமூக ரீதியாகவும் வாழ்க்கை துணை ரீதியாகவும் உங்களுக்குள்ள நீங்கள் வச்சிருக்கிற ஐடியாலஜியை பொறுத்து உங்களுக்கு நடக்க போகிற சம்பவங்கள் இருக்கும். இப்போது மகர லக்னக்காரங்களுக்கு சந்திரன் வந்து ஒரு கேந்திரத்திலேயோ ஒரு திரிகோணத்திலேயோ இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போது சந்திரனோட பாசிட்டிவ் தன்மைகளை நீங்கள் முன்னிறுத்தி உங்களுக்கான விஷயங்களை, உங்களோட பாசிட்டிவான சம்பவங்களை நடத்திக்கிருவீங்க. என்ன பாசிட்டிவான தன்மை அப்படின்னா, சந்திரனுக்கு அன்பு, அக்கறை, அரவணைப்பு, ஹாஸ்பிட்டாலிட்டி, பொறுப்பு, செய்கிற செயல்களில் இருக்கிற ஈடுபாடு, இப்படி நிறைய பாசிட்டிவ் இருக்குது. இப்படியான பாசிட்டிவை முன்னிறுத்தி செயல்பட்டு உங்கள் லைஃப்பை சரியாக கொண்டு போக முயற்சிப்பீங்க. எப்பன்னா கேந்திரத்திலையும் திரிகோணத்திலையும் சந்திரன் இருக்கும்போது. இதுவே 6, 8, 12 இருக்கும்போது, அல்லது ராகு கேதுக்களோட நெருக்கமாக இருக்கும்போது, அல்லது தீய கிரகங்களோட இருக்கும்போது நெகட்டிவான செயல்கள் செய்யறதுக்கு, நெகட்டிவாக யோசிக்கிறதுக்கு, குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு, முரண்கள் ஏற்படுறதுக்கு, உணர்ச்சி வசப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். அப்போது மகர லக்னக்காரங்களுக்கு சந்திரன் 6, 8, 12 இருந்தாலோ அல்லது ராகு கேது கூட சேர்ந்திருந்தாலோ நெகட்டிவ் தான் நடக்குமா, பலன் சரியில்லாமல் தான் இருக்குமா அப்படின்னா அப்படி சொல்ல வரல. எந்த இடத்துல சந்திரன் இருந்தாலும், எந்த கிரகத்தோட சந்திரன் இருந்தாலும் ஏழாம் இடமான வாழ்க்கை துணை, சமூகம், இந்த ரெண்டு சார்ந்த சரியான கருத்தியலை, சரியான புரிதல்களை, சரியான அப்ரோச்சை உங்களுக்குள்ள வச்சு அதை நீங்க வாழ்க்கையில அனுதினமும் பயன்படுத்திக்கிட்டு இணக்கமான அப்ரோச்சை உங்களுக்குள்ள ஏழாம் இடம் சார்ந்து வச்சிருந்தீங்க அப்படின்னா மகர லக்னக்காரங்களுக்கு சந்திரன் எங்க இருந்தாலும் உங்களுக்கு மிகச்சரியான பலன்கள் நடக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். அது என்ன சார் சரியா புரிஞ்சுக்கிறது, அது என்ன கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது அப்படின்னா, சந்திரனோட பல்வேறு பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸை நீங்கள் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு சந்திரன்கிறது வளர்பிறையாகவும் இருக்கும், தேய்பிறையாகவும் இருக்கும். அப்போது ஒரு சில நேரங்களில் வாழ்க்கை துணை ரீதியாகவோ சமூக ரீதியாகவோ நீங்கள் வச்சிருக்க ஐடியாலஜி, நம்பிக்கை, புரிதல்கள் ஒரு டைம் ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் அது தவறாக தெரியும், அல்லது சரியில்லாமல் தெரியும், அல்லது அதுதான் சரிங்கிறத ப்ரூஃப் பண்ணுறதுக்கு உங்களுக்குள்ளேயே முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. மேபி அதை தவறாக கூட இருக்கலாம், அதை நீங்கள் சரிதான்னு நினச்சி அதையே நம்பிட்டு இருப்பீங்க.
அதே போல் வளர்பிறை தேய்பிறை அப்படிங்கிறதுனால முடிவு எடுக்கிறதுலையும் நம்பிக்கைகள்லையும் மாறுபாடுகள், வேறுபாடுகள், முரண்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் வாழ்க்கை துணை ரீதியாக அல்லது சமூக ரீதியாக நீங்கள் உணர்ச்சி வசப்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிற புரிதலை உங்களுக்குள்ளே வச்சுக்கணும். அது எதுக்கு சார் உணர்ச்சி வசப்படணும் அப்படின்னா, அது சந்திரனோட கேரக்டராக இருக்கிறதுனால. சந்திரன் அப்படின்னாலே உணர்ச்சிக்கு ஆட்படுதல் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்குது. கோவப்படுறது, அன்பாக இருக்கிறது, எமோஷன் ஆகுறது, பொசசிவ் ஆகுறது, பொறாமப்படுறது, லவ் பண்ணுறது, பாசமாக இருக்கிறது எல்லாமே தான். பாசிட்டிவும் நெகட்டிவ் எல்லாமே கலந்து தான். அப்போது எந்த உணர்ச்சிக்கும் ஹெவியாக ஆட்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு அப்ரோச், எண்ணங்கள் இருந்தது அப்படின்னா உங்களுக்கும் பெரிய நெகட்டிவ் எதுவுமே நடக்காது. அதே போல் ஏழாம் இடம் சார்ந்து சமூகம் சார்ந்து நீங்கள் பண்ணுற தவறுகள்லையோ குழப்பங்கள்லையோ இருக்கிற பிரச்சனைகளை ஏற்றுக்கணும். ப்ளஸ் உங்கள் வாழ்க்கை துணை செய்கிற தவறுகளை, சமூகம் சார்ந்து நீங்கள் செய்கிற தவறுகளை மன்னிக்க கற்றுக்கணும். ஏன்னா சின்ன சின்ன தவறுகளையும் சின்ன சின்ன முரண்களையும் மன்னிச்சு ஏற்றுக்கிற பக்குவம் இல்லை அப்படின்னா இந்த சந்திரனோட எமோஷன்ஸ் அதிகமாகி நெகட்டிவாக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது வாழ்க்கை துணை தப்பு பண்ணாலோ அல்லது வாழ்க்கை துணை ரீதியாக நீங்கள் தப்பு பண்ணாலோ முரணாக இருந்தாலோ உங்களை நீங்களே மன்னிச்சுக்கணும், வாழ்க்கை துணையும் மன்னிச்சுக்கணும், சமூக ரீதியாகவும் நீங்கள் செய்கிற நடவடிக்கைகளை மன்னிச்சு ஏற்றுக்க பழகிக்கணும். அடுத்து வாழ்க்கை துணை ரீதியாக சமூக ரீதியாக நீங்கள் ஏற்படுத்துகிற உணர்வுகளுக்கு, அதில் இருக்கிற நியாயத்துக்கு, அல்லது வாழ்க்கை துணையோட உணர்ச்சிக்கு, அதாவது நம்மளோட பார்ட்னரோட கோபம், பார்ட்னரோட லவ், பார்ட்னரோட பொசசிவ், பார்ட்னரோட எமோஷன், இது எல்லாத்துக்கும் சரியான அங்கீகாரம் கொடுக்கணும். அது தப்போ ரைட்டோ முதல்ல அங்கீகாரம் கொடுக்கணும், மதிக்கணும், ரெஸ்பான்ஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். ஸோ வாழ்க்கை துணை ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் எமோஷனுக்கு சரியான மதிப்பு, ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான பாயிண்ட். இப்போ சொன்னது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்டுகள் தான். இந்த மாதிரி நிறைய ஐடியாலஜி இருக்குது, கருத்துக்கள் இருக்குது. இதை மகர லக்னக்காரங்க ஏழாம் இடம் சார்ந்த விஷயங்களில் புரிஞ்சுக்கும் போது, ஐடியாலஜியை வளர்த்துக்கும் போது, நம்பிக்கைகளை வளர்த்துக்கும் போது, அது சார்ந்த எண்ணங்களாக வெளிப்படுத்தும் போது உங்களுக்கு சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தாலும் நிச்சயமாக கெடுதல் எதுவுமே நடக்காது, நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம கொடுக்குற அப்ரோச்சஸ் எல்லாமே நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா அதை பாசிட்டிவாக மாற்றும். பாசிட்டிவாக ஆல்ரெடி இருந்தது அப்படின்னா அது சுயநலம் இல்லாமல் பொது நலமாக பறந்துபட்ட அரவணைப்போடக்கூடிய பாசிட்டிவாக மாற்றும். அப்படியான ஒரு அப்ரோச்சை தான் நம்ம சொல்கிறோம். நம்ம இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா கிரகத்துக்கும் எல்லா பாவத்துக்குமே எது சரி, எது இயற்கையோட ஒழுங்கு, மற்றவங்க திட்டுனாலும் மற்றவங்க கோவப்பட்டாலும் நம்மளை முட்டாள்னு சொன்னாலும் எது நிரந்தர தீர்வை தருமோ, எது நிரந்தர உண்மையோ அதை நோக்கி நம்ம பயணிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக கர்மாக்கள் எதுவுமே செயல்படாது. அந்த பாதையில் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். அதுக்கான அப்ரோச்சஸ் தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பாவகமும் எப்படி செயல்படும், அதோட சைக்காலஜி என்ன, நெகட்டிவாக இருந்தால் பாசிட்டிவாக எப்படி மாற்றுறது, அதுக்கு என்னென்ன ஐடியாலஜி வேணும், புரிதல் வேணும், இது மாதிரி டீட்டெயில்டு ஆடியோ ரெக்கார்டட் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். அதை ஒரு கட்டணத்தின் பேரில் நம்ம தந்துக்கிட்டு இருக்கோம். அதே போல் வேலை தொழில் சம்மந்தப்பட்ட வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு கருத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி.